நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா, நம்ம நம்பியூர் அருகினில் இருக்கக்கூடிய இச்சிப்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஊரை நோக்கி தான் நம்ம வந்திருக்காங்க. பட்டுப்புழு வளர்ப்பு எப்படி வளர்க்குறாங்க அப்படிங்கிற தகவலை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அக்கா வணக்கங்க்கா, உங்க பேருங்க?
ஈஸ்வரி.
உங்க கிராமத்தை பத்தியே ஒரு சிறிய அறிமுகத்தை கொஞ்சம் சொல்லுங்கக்கா.
கிராமத்தை பற்றின என்ன சொல்கிறதுங்க?
கொஞ்சம் சத்தமாகவே பேசுங்க, நார்மலாக பேசுவீங்களா அந்த மாதிரி பேசுங்கக்கா.
கிராமத்தை பற்றினா என்ன, அவங்கவுங்க அவங்களுக்கு என்னென்ன தொழில் பண்ணணுமோ அதை பண்ணுறாங்க.
ம். இந்த ஊர் பேருங்க?
இப்போ நம்ம வந்து இச்சிப்பாளையம்.
இச்சிப்பாளையம். எத்தனை வீடுகள் இருக்குங்கக்கா?
இங்கே கிட்டத்தட்ட ஒரு 60 வீடு இருக்குங்க.
60 வீடுகள்.
60 வீடு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குங்க.
ம்.
அப்புறம் ஒரு சில பேர் malberry வேணும்னு போடுறாங்க, ஒரு சில பேர் வேறு வெள்ளாமை பண்ணுறாங்க, அந்த மாதிரி பண்ணுறாங்க.
ஓகே. இந்த ஒரு தொழில் வந்து எப்படி நீங்க ஆரம்பிச்சீங்க? எவ்வளவு ஆண்டுகளா இந்த தொழிலை பண்ணிட்டு இருக்கீங்கக்கா?
இது 10 வருஷமாக பண்ணிகிட்ருக்குறோம்.
ஆ. இந்த தொழில் ஆரம்பிக்கணும்னா நம்ம முதலீடு எவ்வளவு செலவு பண்ண வேண்டியது இருக்குங்க?
முதலீடுனா இப்போ இந்த செட்டு போட்டு இப்போ 3 பேஸ்ட் எடுத்துருக்குறேங்க. 3 பேஸ்ட்னா அப்போவே இதுக்கே 7 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாகுதுங்க.
ம்.
அப்புறம் மல்பெரிக்கு வந்து அதுக்கு மானியம் கொடுத்துட்றாங்க. அதுக்கு நாம் செடி வச்சு தழை கொண்டு வந்து அதுக்கப்புறம் செட்டு அமைச்சு அதுக்கப்புறம் கூடு எல்லா பொறுப்பு எல்லாமே வாங்கணும். இந்த வலை எல்லாமே வாங்கி நம்ம செட் பண்ணி வைக்கணும்.
இந்த செட்டெல்லாம் உங்களோட சொந்த செட்டு தான் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஓகே. எவ்வளோ செலவாச்சுன்னு சொன்னீங்கக்கா?
இதுக்கு ஒரு 7 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் இருக்குங்க.
இப்போ ஒரு வருஷத்துக்கு எத்தனை முறை நீங்கள் வந்து இதை நீங்கள் வந்து வாங்கி பயன்படுது?
மாதத்துல ஒரு டைம் வைக்கலாங்க.
ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை.
ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் வைக்கலாம்.
ஆ ஆ ஆ.
2 ஏக்கரா வச்சாங்க. 2 ஏக்கரா malberry வச்சா மாதத்துக்கு ஒரு டைம் ஃபீல்டு 100 மட்டும் 100 மட்டும் அது தழை வந்து அதிகமாக வர வர நம்ம வச்சுட்டே இருக்கலாங்க.
ம்.
மிச்சமாகு தழை பத்தாதையும் போகுது. அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து நம்ம மொட்டு எச்சு கம்மியாக வாங்கி வச்சுட்டே இருக்கலாங்க.
இப்போ இந்த நீங்கள் வாங்கும்போது உபரியாக நீங்கள் வாங்குறீங்க, அதாவது நீங்கள் கொள்முதல் பண்ணும்போது எத்தனை புழுக்கள் நீங்கள் வாங்குவீங்க? அது எந்த மாதிரி நீங்கள் வாங்குவீங்கக்கா?
வாங்குறது மொட்டு கணக்கு தாங்க.
ஆ.
இத்தனை மொட்டு வாங்கினா இந்த தழை கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வாங்குங்க.
எந்த ஊரில் வாங்குறீங்க?
அது அங்கே ஒத்த குதிரையில் இருக்குதுங்க, உடுமலைப்பேட்டையில் இருக்குது, அப்புறம் நிறைய பக்கம் வச்சுருக்குறாங்க.
ம். இந்த 22 நாள் ஆகும்போது உங்களுக்கு வந்து பட்டுக்கூடு.
கூடுங்க. ம் ம் தொடல சொல்லலாங்க.
ஓகே. இது தொடலாங்களா? தாராளமாக தொடலாம்.
உள்ள பூச்சி இருக்குது. இப்படி ஆட்டி பார்த்தீங்கன்னா பூச்சி இருக்குது.
ஆமாம், சவுண்டு கேட்குது.
உள்ள பூச்சி இருந்தால் தான் நம்மளுக்கு காசு, இல்லைன்னா காசு தர மாட்டாங்க.
ஆ ஆ. இது உள்ள என்ன பூச்சி இருக்கு? இந்த புழு தானுங்களா?
இந்த புழு தான் சின்ன கூடு கட்டிட்டு சின்னதாயிரும்.
ஆ. அது சின்னதாயிருங்களா?
அப்புறம் அது உள்ள வெளியில அது பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்குதா, அது வந்து உள்ள நூல் இருக்கும்.
ஆ ஆ ஆ. ம்.
இந்த பச்சை தழையை திங்குது.
ஆ
அப்புறம் உள்ள அது சாப்பிட்டுச்சுன்னா நூலாயிரும். அந்த குறிப்பிட்ட டேஜ் ஆனால் அப்புறம் நூல் இதாகிடுச்சுன்னா பழப்பூச்சி ஆயிரும்.
ஆ ஆ.
இந்த செவுத்து கலரில் ஆயிரும், கண்ணாடி கலரில்.
ஓ.
அப்புறம் ஆயிடுச்சுன்னா அது நூல் சுற்றுறக்க ஆரம்பிச்சிடும்.
ஆ.
சுற்றுனா அப்படி ஆயிக்கும், உள்ள பூச்சி இருக்கும்.
ஓ. ஓகே. இதை எடுத்து என்ன ப்ராசஸ் பண்ணுவாங்கக்கா இதுக்கு அடுத்து?
இதே நூல் இது பண்ணுறதாங்க.
ஆ.
அந்த மிஷின் இருக்குது, அதில் போட்டு நூல் இது பண்ணுவாங்க.
ஆ. அதுக்கப்புறம் இந்த புழு வந்து ஆட்டோமேட்டிக்கா உள்ள இருக்குங்களா? அதுக்கப்புறம் ஆ, அதுதான் கேட்குறேன்.
இருக்கு இருக்கு. சுடுதண்ணியில் போட்டு தான் எடுப்பாங்க நூலே.
ஆ.
நூலே வந்து சுடுதண்ணியில் போட்டு தான் எடுப்பாங்க.
ஆ. ஆ.
அது போட்டு எடுக்கையில் அந்த புழு செத்துரும்.
ஆ.
அந்த உசுரோடு இருக்க வரைக்கும் எங்களுக்கு காசு. அங்கே போயிட்டு அவங்க சுடுதண்ணியில் போட்டு அந்த மிஷின் லைனாக அது வச்சுருக்குறாங்க அவங்க நிறையா. அது வச்சுருக்கையில் அது எடுத்தாங்கன்னா செத்து போயிடும் புழு. அப்புறம் அதை அக்கடை போட்டுருவாங்க, வேஸ்ட்டு இதாயிரும்.
ம். ம். இந்த malberry தலையை வந்து நீங்க எப்படி வளர்க்குறீங்க?
எப்படி வளர்க்குறாங்கன்னா எப்போதும் போல தாங்க. நாற்று நட்டு நாற்று, அதாவது குச்சி இவ்வளோ சூடு இது பண்ணிங்க, இவ்வளோ சைஸு.
ஆ.
அதுக்கு வந்து நடவு பண்ணிட்டு இது பண்ணணுங்க. ஒரு இத்தனை அடிக்கு இத்தனை அடின்னு சொல்லி இது பண்ணுறதுங்க.
ம்.
இல்லைன்னா நம்ம ஃபஸ்ட்டு வாங்கி வைக்கல நாற்றா தான் வாங்கி வைக்கிறதுங்க.
எவ்வளோ நாள் வந்து அறுவடை வந்து எப்படிங்க? இது மாதிரி மாதம் மாதம் வளர்ந்துருக்குங்களா?
அறுவடைனா அப்புறம் 3 மாதம் ஆயிரும்.
3 மாசம் ஆகுது.
3 மாதத்துக்கு மேலே தாங்க குறையாது.
ஓ! இந்த ஒரு இலையை கொடுத்தா மட்டும்தான் பட்டு புழு வந்து சாப்பிடும்.
ஆமாங்க. வேறு எந்த இலை கொடுத்தாலும் சாப்பிடாதுங்க புழு.
ஆ, ஆ. இது ஒண்ணு மட்டும்தான்.
மல்பெரினா இது மட்டும்தான் சாப்பிடும்.
ஆ.
வேற என்ன எல்லா செடி கொடியும் இருக்குதுங்க, எது கொடுத்தாலும் சாப்பிடாது.
ம். சாப்பிடாது. ஓ! ஓ! இது அறுவடைக்கு ரெடியான மாதிரி 22 நாள் ஆகிப்போச்சு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு அடுத்தது வந்து நீங்க யார் வந்து இதை நீங்க கொள்முதல் பண்ணிட்டு போறாங்க உங்ககிட்ட?
நாங்கள் கொண்டு போகணுங்க.
ஏங்க?
தருமபுரி, இப்போ கோயம்புத்தூர் டெண்டருக்கு கொண்டு போகணும்.
நீங்க தான் கொண்டு போகணுங்க. அவங்க வந்து ஓ டெண்டர். அதாவது உங்களுக்கு அந்த டெண்டர்ல வந்து யார் எடுப்பாங்கக்கா டெண்டர்லாம்?
அதுதான் வியாபாரிக்கு தாங்க, வியாபாரி எடுப்பாங்க.
வியாபாரி எடுப்பாங்க. ஓ!
அதுக்குமே டெண்டர் இருக்குதுங்க.
ஆ.
தருமபுரி, கொள்ளைக்காலம் இந்த மாதிரிலாம் நம்ம எங்கே கொஞ்சம் ரேட்டு நல்லா விற்கிதோ அங்கே கொண்டு போயிடுறோங்க.
ஆ. இதுல எவ்வளவு லாபகரமா இருக்குங்க தொழில்?
இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டுலேருந்து ஆரம்பத்துலேருந்து அதை கரெக்டாக பக்குவம் பண்ணி வச்சுருந்தாத்தான் நம்மளுக்கு நல்லா மகசூல் கிடைக்குங்க.
ம்.
இல்லைன்னா நம்ம ஏனோ தானோன்னு பண்ணோம்னா புழு இப்படி செத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
கிளைமேட் இப்படிங்க.
ம்.
இந்த டைம் மழை காலத்தில் வேஸ்ட்டு.
இப்போ இந்த புழுவெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குது. இது இறந்துருச்சு அப்படிதானேங்க?
ஆமாம் ஆமாம்.
உயிரோட இல்லை அப்படிதாங்க.
ம். ஏன்னு கேட்டிங்கன்னா கிளைமேட் அப்படி.
ஆ, ஆ. சரிங்கக்கா.
மழை ரொம்ப வெயில் காலமும் இருக்கக்கூடாது.
ஆ.
ரொம்ப மழை டெய்லியும் பெஞ்சிட்டு இருந்தாலும் செட் ஆகாதுங்க. அதுக்கு சுண்ணாம்பு கரெக்டாக கொடுக்கணும், சுண்ண மருந்து அடிக்கணும், வெஜிடபிள் பவுடர், அதுக்கு என்னென்ன தேவையோ கரெக்டாக ப்ராசஸ் பண்ணணும்.
ஓகே. இது எப்பவுமே அந்த தட்பவெப்பநிலை ஒரே சீரா இருக்கிற மாதிரி நீங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எதுக்கு கூலிங் சீட் போட்டுக்குது மேலே ஒரு சீட்டு, உள்ள ஒரு சீட்டு.
கூலிங் சீட். அதான் நான் அதாவது வெயில் காலங்கள்ல கூட நல்லா கூலிங்காக தான் இருக்கு இல்லைங்களா?
ம் ம் ஆமாம்.
ஓ! இது எவ்வளோ ரேக் இருக்குங்க மொத்தம்?
30.
30 ரேக் இருக்குங்க.
ம்.
இதுக்கு மேலேயும் நீங்க ஏற்றிக்கலாமா?
வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கலாம்.
மினிமம் ஒரு 5க்குள்ளே தான் வைக்கலாங்க.
ஆ, ஆ.
அதுக்கு மேலே வச்சா தாங்காது. கீழே வந்து சும்மா ஒரு இவ்வளோ வாழை ஒரு 2 அடிக்கு தானே குழி பறிச்சு வச்சுருக்குறோம் இந்த இது.
ஆ.
அதனால 5 வைக்கலாம் மினிமம்.
இப்போ புதுசாக ஒரு தொழில் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த தொழிலை வந்து பண்ணுறதுக்கு என்ன மூலதனம் வேணும்? எவ்வளோ வருமானம் இருந்தால் நம்ம வந்து முதலீடு செஞ்சால் அதை பண்ண முடியும்?
அப்படின்னு இல்லைங்க. ஒரு 1 ஏக்கரா வச்சாலும் எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ. ஆ.
முதலீடு வேணுங்கிறது வந்து நம்மளாக இது பண்ணிக்கிறதாங்க.
ம்.
இப்போ ஒரு தோட்டத்தில் விவசாயம் பண்ணுறாங்கன்னா அப்புறம் அதுக்கு தகுந்து பண்ணுறோங்க, அந்த மாதிரி தாங்க.
ஓ. ஓ.
அது பூரா வலை வச்சதெல்லாம் பூரா எடுத்துட்டாங்க.
சரிங்கக்கா.
அப்புறம் இது பூரா நீ இந்த பூரா மழை கிளைமேட்டுங்கிறதுனால மழை பெஞ்சங்காட்டிக்கு ஃபுல்லாகவே பெட்டு கூடு கட்டிடுதுங்க.
ஆ. ஆ. ஆ.
அதை வந்து ஃபுல்லாக சுத்தம் பண்ணி எடுத்தால் மட்டும்தான் அது மல்லு கூடாக இருந்தால் அக்கட்டை எடுத்து போடணும், நல்ல கூட்டை தனியாக எடுத்து போடணும், அந்த மாதிரிங்க.
ம். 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 நிறைய இருக்குது இதில்.
ஆமாங்க, மழை பெஞ்சாவே அப்படித்தானுங்க.
ஆ. இது எல்லாமே நல்லது தான். ஏங்க்கா?
இது இது பூராமே அழுக்கு கூடுங்க.
எதுங்கக்கா?
இதெல்லாமே இந்த மாதிரி ஒயிட் கலரில் வரும் எல்லாமே.
ஆ. ஆ. வெள்ளையாக இருக்கிறது நல்ல கூடு.
வெள்ளையாக இருக்குது.
ஓ.
இதெல்லாம் தனியாக எடுத்து போடணுங்க.
ஆ.
நம்ம பிரித்து போடும்போது தனியாக பிரித்து போடணுங்க.
ஆ.
இதெல்லாம் பெட்டில் எடுக்கிறதுனால கடைசியாக பிரிச்சுக்கலான்ட்டு எடுத்துகிட்ருக்கோங்க.
ஓ. இப்போ இதுதான் நல்ல கூடுங்கிறது. அந்த வெள்ளையாக இருக்கிறது தான் நல்ல கூடு.
ஆமாங்க. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நல்லா இருக்கும்.
ஆ. ஓ. இது எடுத்து வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க?
இதை எடுத்து வச்சு அப்படியே ரேக்கில் கொட்டி வச்சுருவோங்க. இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கிறது தனியாகவும், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தனித்தனியாக போடுவோம்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி இது தனியாக போட்டுருவேங்க.
இப்போ இது என்னக்கா பண்ணுவீங்க? இது என்ன பண்ணுவீங்க? ஆ.
இதுக்கு தனி ரேட்டு, இதுக்கு தனி ரேட்டுங்க.
ஓ! இதுதான் ஃபஸ்ட் அந்த ஹை குவாலிட்டி சொல்லுவாங்க, அதாங்க.
இதான் ஃபஸ்ட்டுங்க. ஆமாங்க. அப்போ இது மாதிரி ஒடுக்கு வர்றதையும் இது கூட போட்டுருவாங்க.
ஓ!
இந்த மாதிரி அது மொத்தம் 3 விதமாக எடுக்கணுங்க.
இது சரிங்கக்கா.
அந்த மாதிரி ஒரு இது, இது மாதிரி ஒரு இது.
ஓ! குவாலிட்டி வைஸு.
இன்னொன்று வந்து டபுள்ஸாக வருங்க, பெரிய கூட வருங்க, அது மாதிரி வருங்க.
ஆ. ஆ. ஓ! நிறைய தகவல் பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றிங்க. ஓகே. நம்ம இன்னைக்கு பார்த்த தகவல் வந்து பட்டுப்புழு வளர்ப்பில் வந்து ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு தகவல் தான் நீங்கள் இன்னைக்கு பார்த்து ரசிச்சீங்க. நிறைய தகவல்கள் அக்கா பகிர்ந்துக்கிட்டாங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த பதிவுகள் வழியாக நான் உங்களை சந்திக்கிறேன். டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.